செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இனி வரப்போகின்ற நாட்களில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகம் இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளதா இல்லையா என்பதை இந்திய அரசு தீர்மானிக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் யாழில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் இருக்க முடியாது என்கின்ற ஒரு கடுமையான எச்சரிக்கையினை அண்மையிலே இடம்பெற்ற மீனவர்களின் கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது மீனவர்கள் சார்பில் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட மீனவர் சார்பில் ஒருவர் கருத்து தெரிவிக்கின்ற போது மிக முக்கியமான ஒரு கருத்தினை குறிப்பிட்டார். 5000 பேரை திரட்டி யாழில் உள்ள இந்திய தூதரகத்தை இனி வருகின்ற நாட்களில் நாங்கள் இல்லாமல் செய்வோம். அது மட்டுமல்ல, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு கூட இடங்களை கொடுக்கலாம் யாழில் என்கின்ற ஒரு கருத்தை கூறுகிறார். அவர் வேறு யாருமல்ல, கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் NPP தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட ஒருவர், தேசிய மக்கள் சக்தியை சார்ந்திருக்கக்கூடியவர். அவர் கடற்தொழிலாளர்கள் சார்பில் தன்னுடைய கருத்தை முன்வைக்கின்றார். அவருடைய கருத்தை நீங்கள் இப்போது பாருங்கள்.
இனி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் செய்ய இருப்பதா இருந்தால் இந்திய தூதரகம் இந்த யாழ் மாவட்டத்திலே இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக இருக்கு. இந்திய தூதரகம் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. இந்த இந்திய தூதரகம் எங்கள் இடத்திலே வேண்டாம். நாங்க சைனாவையோ அமெரிக்காவையோ கொண்டு இங்கே நாங்கள் இடம் கொடுத்து விடுவோம். இதுதான் இனிமேல் நடக்கும். இந்திய அரசாங்கம், இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் உடனடியாக உங்களுடைய எல்லையை தாண்டி வந்தால் நீங்கள் சுட்டும் கலைக்கிறது உங்களுக்கு அனுமதியை கொடுங்கள். உடனடியாக இலங்கை அரசாங்கம் செய்யும். நீங்கள் சுட்டாலும் கூட அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறீர்கள். ஏறி மிதித்து காலுக்கே வைக்கத்தான் நீங்கள் விரும்புகிறீர்கள். இதை உடனடியாக செய்ய சரியான முறைக்கு செய்யுங்கள். அடுத்த ஆர்ப்பாட்டம் என்றால் இது மட்டுமில்லை, இதில் கிட்டத்தட்ட 2000 சனத்துக்கு மேல வந்திருக்குது. ஆனா இது மட்டுமில்ல, இனிமேல் 5000 10,000 ஆட்களை திரட்டி உடனடியாக நாங்கள் இந்திய தூதரகத்தை இல்லாமல் தான் செய்வோம். நாங்கள் அரசாங்கம் மத்தியிலே வேலை செய்கிறோம் தான், ஆனால் நாங்கள் மக்கள் மத்தியில நிற்போம். நாங்கள் இன்று மக்களோடு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்றபடியால் மக்கள் மத்தியிலே நின்று கதைக்கிறோம்.
இந்தியன் இழுவை படகை பிடிப்பதற்கு எங்களுக்கு துப்பாக்கி தேவையில்லை, எங்களுக்கு வன்முறை தேவையில்லை. நாங்கள் 30 வருடங்களுக்கு மேலாக ஒரு ஆயுத போராட்டத்தோடு அந்த வழிகாட்டலிலே இருந்தவர்கள். எங்களுக்கு தைரியம் இருக்கின்றது. நாங்கள் அந்த இழுவை படகுகளை பிடிக்கின்றோம். கடற்படையினரை நீங்கள் வராதீர்கள், எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்களே காத்துக் கொள்கிறோம், எங்களுக்கு வேறு யாருடைய துணையும் வேண்டாம் என்று இன்னும் ஒரு மீனவர் சார்பிலே ஒரு குரல், ஆதங்க குரல் ஒலிக்கின்றது. அதனை பாருங்கள். அந்த அவர்களுடைய குரல்கள் எல்லாம் வெறும் குரல்களோ அல்லது வெற்று வேட்டுக்களோ இல்லை. அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய நாளாந்த ஜீவனோபாயத்தோடு தொடர்பான பாதிப்புகள் தான் இந்த அளவுக்கு பிரதிபலித்து நிற்கின்றது. எனவே அவர்களுடைய ஆதங்கங்களுக்கு ஏன் செவிசாய்க்க தவறுகின்றது என்று அதனோடு இன்னும் பல முக்கியமான விடயங்கள் இருக்கின்றது. மீனவர்களின் போராட்டத்தின் பின்னர் டெல்லியிலே மறைமுக அதிர்வலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அதிர்வலை என்னத்தை கூறப்போகிறது என்பதற்கு முன்னதாக இப்போது இந்த மீனவர்கள் சார்பில் இன்னும் ஒரு ஆதங்க குரலை நீங்கள் கேளுங்கள்.
இன்றைக்கு ஏன் கடற்தொழில் அமைச்சர் இன்றைக்கு வரவில்லை இந்த மீனவன் பிரச்சனை பாக்குறதுக்கு?
தரையில ஓடுற வெள்ளத்துக்கு அமைச்சர் ஓடி வந்து சோட்சோட வந்து நிற்கிறார் அமைச்சர். இன்றைக்கு வந்து நாங்கள் தீவிரம் வடமாகாணத்தில் இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் 4 நாளுக்கு முன்னுக்கே தெரியும். ஆனா இன்றைக்கு இந்த கடத்தொழில் அமைச்சர் ஏன் எங்கள்கிட்ட பதில் சொல்லவில்லை? எங்களுக்கு என்னென்று தீர்வு தருவீனம்? நாங்கள் உண்மையிலேயே இந்த தீர்வு சரியான முறையில் தராவிட்டால் நாங்கள் வடமாகாணத்தில் இருக்கின்ற கடத்தொழிலாளிகளும் தீவக மீனவர்களும் எங்களுக்கு இந்திய நிலுவப்படையை பிடிப்பதற்கு எங்களுக்கு ஆயுதம் தேவையில்லை. நாங்கள் 30 வருட காலமாக யுத்தத்திலே ஆயுதம் ஏந்தி போராடிய tamilar. இதை எல்லாருக்கும் தெளிவா நாங்கள் சொல்லுகிறோம். இந்த இந்திய நிலுவப்படையை பிடிப்பதற்கு எங்களுக்கு ஒரு நிமிடம் போதும். இந்த ராணுவத்தை கேட்க சொல்லுகிறார்கள், எங்களுக்கு ஓடர் இல்லை, எங்களுக்கு பிடிச்சா போட்டு முட்டுப்பட்டுரும். அப்ப எங்கட போட்டு உடைஞ்சு போய் நாங்க வாழ்வாரத்தை இழந்து போனா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? இது எத்தனை அமைச்சர்கிட்ட போய் கதைக்கிறோம், எல்லாம் வேடிக்கை பாய்க்கிறோம். அரிசி சாமான் சீனி நாங்க வேணுமா? மீனவர் நாங்க தாரோம் அரசாங்கத்துக்கு. எங்களுக்கு ஒரு வரிப்பணம் இல்ல, 10 வரிப்பணம் நீங்க பட்டீங்க. நாங்க மீனவர் நாங்க தாரோம். இந்த போராட்டத்திலே அரசியல் உள்நோக்கத்திலே மீனவரை வந்து அரசியல் பண்றாங்க. இந்த அரசியலுக்கு இடம் கொடுக்க கூடாது.
இவற்றையெல்லாம் நீங்கள் இப்போது உற்று நோக்கி இருப்பீர்கள். அவை இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் மன்னார் மாவட்டத்துக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிடுவதற்காக இலங்கையினுடைய ஜனாதிபதி அங்கு சென்ற இலங்கையின் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திலே இடம்பெற்ற கூட்டத்திலே மீனவர்களினுடைய குரல் மிக உச்சமாக ஒலிக்கின்றது. யாழில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் இருப்பதா இல்லையா என்று இனியொரு போராட்டம் நடக்குமாக இருந்தால் அந்த தூதரகம் இருந்த இடம் இல்லாமல் ஆகும் என்று ஒரு எச்சரிக்கை மீனவர்கள் அவர்கள் வன்முறையாக கூறவில்லை, அவர்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்துகிறார்கள். ஒரு பேரிடர் இடம்பெற்று மக்கள் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவிக்கின்ற போது கடற்பகுதி அங்கு காலி செய்யப்படுகிறது. இதனை கடந்த வாரமும் கூட நாங்கள் ஒரு நிகழ்ச்சியில் வெளிப்படுத்தியிருந்தோம். இப்போது அந்த போராட்டத்தின் பின்னர் மன்னார் பகுதிக்கு செல்லுகின்ற ஜனாதிபதி அவர்கள் ஒரு முக்கியமான விடயத்தை கூறுகிறார். ஆனால் அவருடைய விடயத்திலும் கூட பல சவால்களும் பல சர்ச்சைகளும் இருக்கின்றது. கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். மீனவர் உரிமை மீறப்படும் சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கம் ஒருபோதும் அந்த சந்தர்ப்பத்தை யாருக்கும் வழங்காது. மீனவர் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று கூறுகிறார். அதனோடு எமது உரிமை கடல் நில உரிமைகளை பாதுகாப்பது இந்த அரசாங்கத்தின் கடமை என்று கூறுகின்றார். அனுரகுமாரவின் கருத்து சரி. அதாவது கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம், கேள்வி எழுப்பு. அண்மையிலே பிரதமர் கரணி அவர்கள் டெல்லி சென்றிருந்தார். அவர் ராஜதந்திர ஒழுங்குமுறையில் தான் சென்றிருந்தார். எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் இந்த மீனவர் விவகாரம் பேசப்படும் என்று. ஆனால் பேசப்படவில்லை. அவர் சென்று வந்த பின்னர் பேரிடரும் இடம்பெற்று விட்டது. சில விடயங்கள் கலந்துரையாடாமல் கடந்து செல்லப்பட்டு விட்டது. இப்போது அனுரகுமார நேற்றைய தினம் மன்னார் பகுதியிலே உரையாடியதன் அர்த்தம் என்ன? கேள்வி எழுப்புகிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால் கேள்வி எங்கு எழுப்புகிறீர்கள், எங்கு பேசுகிறீர்கள்? நாட்டில் பேரிடர் வந்துவிட்டது, உங்களிடம் கேள்வி கேட்க முடியாது என்ற அந்த கட்டம் தாண்டி விட்டது. இது ஒரு மக்களினுடைய வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம். அரசியல்வாதிகள் அவர்களுக்கு ஆதரவாக இல்லை. தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள் ஒரு குடையின் கீழ் மாகாண சபையை எதிர்கொள்வதற்கு தயாராகிறார்கள். அந்த குடை இந்தியா கொடுத்த குடையா என்று பலரும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் கடற்தொழிலாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் யாருமற்ற ஒரு அனாதைகளாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு பொறுப்பான பதிலை ஜனாதிபதி கொடுத்திருக்கிறார். ஆனால் அது நடைமுறையில் சாத்தியமா என்று பார்த்தால் அவை இல்லை என்றுதான் பொருள்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால் அதற்கும் பதில் இருக்கின்றது. பிரதமர் கரணி அவர்கள் டெல்லி சென்ற போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடவே இல்லை. எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் கலந்துரையாடுவார் என்று. அப்படி இருக்கின்ற போது இது எப்படி சாத்தியம் என்கின்ற கேள்வி பொதுவாக எல்லோரிடமும் எழுந்திருக்கின்றது. எனவே மீனவர் விவகாரத்தில் அனுரவின் நிலைப்பாடு தெளிவானதாக இருந்தாலும் ஒரு கட்டத்தை தாண்டி இந்திய அரசோடு சில விடயங்களை கலந்துரையாட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருப்பது அண்மை காலங்களில் வெளிப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே C-130 விமானங்கள் பலாலி தரையிறங்கி இப்போது அந்த பயணத்தை முடித்து பேரிடர் நிவாரண பணியை முடித்து அவர்கள் திரும்பி இருப்பதான செய்தியை அமெரிக்க தூதரகம் உறுதிப்படுத்துகிறது. ஆனாலும் கூட அது பேரிடர் காலப்பகுதியில் வந்த நிவாரணம் என்பதற்கும் அப்பால் அமெரிக்க இராணுவ செய்தி ஒன்று இலங்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. போராட்டத்தின் போதும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் அமெரிக்க சீன தூதரகங்களையாவது யாழ்ப்பாணத்திலே நிறுவிவிடுங்கள், எங்களுக்கு இனி இந்திய தூதரகம் வேணாம் என்கின்ற ஒரு கோஷத்தை முன்வைத்தார்கள். அங்கு போராட்டத்திலே இந்தியாவுக்கு எதிரான கோஷம், அமெரிக்காவினுடைய இராணுவ தரையிறக்கம் மிக தீவிரமாக பேரிடர் என்கின்ற அந்த போர்வைக்குள் இலங்கைக்குள் வந்தது. இவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது அதன் பின்னர் டெல்லி இன்னும் ஒரு நகர்த்தலை மேற்கொண்டிருந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் புரோக்கர்கள் அதிகம் இருக்கின்றார்கள். அதாவது முகவர்கள் அல்லது புரோக்கர்கள். அவர்களுக்கு இன்னும் ஒரு படி மேலே சென்று கூறுவதாக இருந்தால் ராஜதந்திரிகள் அல்லது டிப்ளமேட் என்றவர்களை கூறுவார்கள். அவர்கள் அந்த புரோக்கர்களுடைய விவகாரங்கள் இப்போது ஆரம்பமாகி இருக்கிறது. இவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது அந்த அதிர்வலைகள் நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். அந்த ராஜதந்திர முறையில் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட நகர்வுகளையும் நீங்கள் இப்போது பார்த்திருப்பீர்கள். அவ்வாறு பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய பேரிடர் மீட்பு பணி என்கின்ற போர்வையில் ஒரு கேர்னல் அதிகாரி அடங்கலான 60 முக்கியமான இராணுவ துருப்புக்கள் இலங்கை சென்று திரும்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக அல்லது அமெரிக்காவுக்கு நோகாமல் இன்னும் ஒரு விடயத்தை இந்தியா ஆரம்பித்திருக்கின்றது. அதுதான் இப்போது பார்த்தீர்கள் என்றால் இலங்கையின் புனரமைப்புக்கு இந்தியா தலைமையேற்க வேண்டும் என்று யார் சொல்லுகிறார் என்று பார்த்தால் மிலிந்த மொரகொட. இவர்தான் இலங்கைக்கான இந்திய தூதுவராக இருந்தவர், முன்னாள் தூதுவராக இருந்தவர். இவர் அனர்த்தத்துக்கு பின்னரான இலங்கையின் புனரமைப்புக்கு இந்தியா தலைமையேற்க வேண்டும், தலைமகனே வா உனக்காக நான் காத்திருக்கிறேன் என்கின்ற அந்த ஒரு விடயம்தான் இதில் ஞாபகம் வருகிறது. காரணம், இந்த கலந்துரையாடல் அல்லது இந்த உரையாடல் பகுதியை ஆரம்பித்திருக்கக்கூடியதும் இந்தியாவின் பின்தளத்தில் தான் கூறப்படுகிறது. அவர் வேறு யாருமல்ல, பார்க் பவுண்டேஷன் அறக்கட்டளை நிறுவனரும் இந்தியாவுக்கான முன்னாள் தூதுவர். ஆனால் ஒரு முன்னாள் தூதுவர் ஒரு அறக்கட்டளையினுடைய நிறுவனராக இருக்கக்கூடியவருக்கு அங்கு சந்தித்திருக்கக்கூடியவர்களை பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு ராஜதந்திர ஒழுங்குமுறையில் அல்லது புரோட்டோகாலை பார்த்தால் ஒரு ஜனாதிபதி, பிரதமர் அல்லது வெளிவிவகார அமைச்சருக்கு நிகரான முக்கியத்துவம் இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்னணி இதில் தான் தங்கியிருக்கின்றது. மீனவர் போராட்டமும் அமெரிக்க இராணுவத்தின் பலாலி வருகையும் இந்தியாவை கதிகலங்க வைத்திருக்கின்றது. அதுதான் இங்கு திட்ட தெளிவாக புலப்படுகிறது. அது கூறப்படுகிற விடயம் என்னவென்று சொன்னால், டெல்லிக்கு விஜயம் செய்த மிலிந்த மொரகொட வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், அதே போன்று வெளிவிவகார செயலாளர் விக்ரம் உள்ளிட்டவர்களுடன் மிக முக்கிய கலந்துரையாடல் விடுத்ததுடன் அந்த கலந்துரையாடலில் பல விடயங்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் என்ன விடயம் பேசப்பட்டது என்று வரவில்லை. இலங்கையின் புனரமைப்புக்கு இந்தியா தலைமையேற்க வேண்டும் என்று இவர் அழைப்பு விடுகின்றார் அந்த சந்திப்பின் பின்னர். அத்துடன் இந்திய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பின் பேரில் 4வது இந்திய ஜப்பான் மன்றத்திலும் அவர் கலந்து கொள்ள உள்ளார். இந்திய ஜப்பான் மன்றம் என்று ஒரு போரம் இருக்கின்றது, அதிலும் மிலிந்த மொரகொட கலந்து கொள்ள இருக்கிறார். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லாம் ஏதோ ஒரு திட்டத்தின் அடிப்படையில் சுழன்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் பாருங்கள், ஒரு இணைய வழி, அதாவது இணைய வழி கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறும். அதில் பாண்டித்தியம் பெற்றிருக்கக்கூடிய வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அரசியல் விலாசம் இல்லாத மேதாவிகள் எல்லாம் இணைந்து கொண்டு இப்போது பேரிடரில் எப்படி இதனை நகர்த்தி செல்வது, இதில் எப்படியான பாதுகாப்புகளை மக்களுக்கு வழங்குவது, இதில் இந்தியாவின் பங்களிப்பு என்ன என்கின்ற ஒரு இணையவழி கலந்துரையாடல் ஓரிரு தினங்களில் வெகு விரைவாக ஆரம்பிக்கப்படும். இந்த இந்திய ஜப்பான் நட்புறவு மன்றத்தினுடைய கலந்துரையாடல் என்று குறிப்பிட்டிருந்தேன். அந்த கலந்துரையாடலில் பார்த்தீர்கள் என்றால் அனர்த்தத்துக்கு பிந்திய இலங்கையை புனரமைப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு இந்தியா தலைமையேற்க வேண்டும். இந்திய ஜப்பான் நட்புறவு மன்றத்தில் பேசப்போகிறார், இந்தியா தலைமையேற்க வேண்டும் என்று. ஏன் இப்போ உலக நாடுகள் எல்லாம் வருகின்ற போது ஏன் இந்தியா தலைமையேற்க வேண்டும்? இந்தியா தலைமையேற்க வேண்டும் என்றால் இந்தியா கூறித்தான் மிலிந்த மொரகொட இதனை கூறியிருக்கிறார். காரணம், அந்த அளவுக்கு இந்தியாவுக்கான ஒரு பெரும் நெருக்கடி ஒன்று இலங்கைக்குள் உருவாகி இருக்கிறது. இது அண்மையில் ஏற்பட்ட பேரிடரை விட மிக ஆபத்தான ஒரு பேரிடர் இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த முயற்சியில் ஜப்பானை ஒருபோதும் வியூக பங்காளராக சேர்க்க வேண்டும் என்றும் மிலிந்த மொரகொட கூறியிருக்கிறார். ஏனென்றால் ஜப்பானை சேர்க்க வேண்டும் என்றால் ஜப்பான் தனியாக செல்லுமாக இருந்தால் அந்த அணிக்குள் அமெரிக்கா சென்றுவிடும். எனவே இந்திய அணியில் ஜப்பானை சேருங்கள் என்றால் இந்தியாவை தலைமையேற்க கூறுகிறார். ஏனைய நாடுகள் அவர்களோடு இணைய வேண்டும் என்றால் அந்த இலங்கையினுடைய இராணுவ மற்றும் ராஜதந்திர பாதுகாப்பு விவகாரங்கள் தொடர்ச்சியாக இந்தியாவின் கைகளுக்குள் இருக்கும். ஏனென்றால் கடந்த ஓரிரு தினங்களில் மட்டும் இந்தியாவினுடைய இலங்கை மீதான தனி செல்வாக்கு என்பது செயலிழந்த நிலையில் முழுவதும் ஸ்தம்பிக்கப்பட்டிருந்ததன் பின்விளைவுதான் இப்போது வந்திருக்கக்கூடிய அறிக்கை என்பது மட்டும்தான் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் எல்லா நாட்டோடும் நட்புறவோடும் ராஜதந்திர சமரசங்களோடும் இருக்க வேண்டுமே ஒழிய ஒரு நாட்டில் தங்கி வாழ்வது என்பது அது கிட்டத்தட்ட ஒரு தற்கொலைக்கு சமன் என்றுதான் பார்க்கப்படுகிறது. அது எந்த ஒரு காலத்திலும் அது ஒரு நாட்டுக்கோ அல்லது ஒரு இனத்துக்கோ உகந்ததல்ல. எதற்காக நாங்கள் எல்லாம் இந்தியாவுடன் பொருளாதார பேரிடர் வந்த போதும் கூட இந்தியாவில் தங்கி இருக்க வேண்டும் என்று, இப்போது இயற்கை பேரிடரிலும் இந்தியாவில் தங்கி இருக்க வேண்டும் என்றால் இலங்கை என்னதான் முடிவு செய்வது அல்லது இலங்கையை தீர்மானிப்பது யார்? இலங்கையில் இருக்கக்கூடியவர்களா, இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களா, அல்லது இந்தியாவின் முகவர்களாக இலங்கையில் இருக்கக்கூடியவர்களா? இந்த மிலிந்த முறை கூட ஒரு காலத்தில் மேற்குலகினுடைய மிக முக்கியமான ஒரு நம்பத்தகுந்த ராஜதந்திரி என்பதை விட ஒரு செல்ல பிள்ளையாக இருந்தார். ஆனால் இன்று அவர் இந்தியாவினுடைய ஒரு ராஜதந்திரி மட்டத்தில் சென்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த மன்றத்தின் கலந்துரையாடலில் கலந்துரையாடப்பட வேண்டிய விடயங்களை நீங்கள் உன்னிப்பாக பாருங்கள். பொருளாதார பாதுகாப்பு, வர்த்தகம், அணுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், மூலோபாய கனிமங்கள் மற்றும் முதலீடு உட்பட்ட இந்திய ஜப்பான் ஒத்துழைப்பு தொடர்பான பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை பற்றி கலந்துரையாடப்பட இருக்கின்றது. இதற்குள் பொருளாதார பாதுகாப்பு ஓகே, இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஓகே, வர்த்தகம் ஓகே, அணுசக்தி பற்றி ஏன் இந்த மகாநாட்டில் அதுவும் இலங்கைக்கும் உதவி வேண்டும். இந்த மகாநாட்டில் அவசரமாக நடக்கின்ற மகாநாட்டினுடைய நோக்கங்களை பாருங்கள். அவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது அமெரிக்காவினுடைய முடிவுகள் அல்லது அமெரிக்காவினுடைய ராஜதந்திரத்தை தாண்டிய இராணுவ முடிவுகள் என்பது ஒரு சற்று குழப்பமான சூழ்நிலை டெல்லியில் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மேற்றாற்போல் மீனவர் போராட்டம், இந்த மீனவர்களை பற்றி மீண்டும் ஒரு முறை அழுத்தி சொல்ல வேண்டியிருக்கின்றது. அந்த கனரக இந்திய இழுவை படகுகள் tamilar தாயக பகுதிகளில் மீன்களை பிடிக்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய அத்துணை மீன்களும் அந்த நிலத்தோடு அள்ளி செல்லப்படுகிறது. அடுத்த மீன் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. அங்கு இருக்கக்கூடிய மீன்கள் உற்பத்தியாகின்ற அந்த பாறைகள் அள்ளி செல்லப்படுகிறது. பெருமளவிலான பொருட்சேதத்தை விட ஒரு நீண்ட காலத்திலே ஒரு கிட்டத்தட்ட சொல்ல போனால் அந்த மக்களை இந்திய மீனவர்கள் சார்பிலும் கூட ஒரு இன அழிப்பு தான். அந்த மக்களினுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்படுவது என்பது கிட்டத்தட்ட அந்த மக்களுக்கு இடம்பெறுகிறது ஒரு இன அழிப்பு தான். அந்த மக்கள் எப்படி எப்படியெல்லாம் தொழில் ரீதியாக ஒரு அழிப்பை சந்திக்கின்றார்கள், மத ரீதியாக அவர்களுக்கு அழிப்புகள் இடம்பெறுகிறது, கலாச்சார ரீதியாக இடம்பெறு, கிட்டத்தட்ட ஈழத்தமிழன் என்றால் உலகில் அடிமையாக வாழ்ந்தால் மட்டும்தான் அவனால் பிழைக்க முடியுமா என்கின்ற ஒரு பெரும் கவலையான விடயம்தான் இப்போது இந்த சம்பவங்களை பார்க்கின்ற போது இருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு பெருந்தன்மையோடு இந்திய அரசும் நடந்து கொள்ள வேண்டும். அந்த பெருந்தன்மையை இந்திய அரசு ஏற்படுத்துவதற்கு உடனடியாக இலங்கை அரசு அந்த பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டும். இலங்கை அரசின் சார்பில் இந்த பேச்சுக்கள் ஆரம்பிக்கவில்லை என்றால் மீனவர்களுடைய போராட்டத்தை அரசால் தடுக்க முடியாது. ஏனென்றால் அதற்குள் தேசிய மக்கள் சக்தியும் இருக்கின்றார்கள் அந்த போராட்ட களத்தில் என்றால் நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இப்படித்தான் கடந்த காலங்களில் பல வியாக்கியானம் கூறிக்கொண்டிருந்த போது யாழ் நூலகத்தை நவீனமயப்படுத்துவதற்கு சீனா முயற்சி செய்து அதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழர்கள் விடயத்தில் கரிசனை காட்டுவதில் தான் 1000 ராஜதந்திர நடைமுறைகளை பின்பற்ற வேண்டியிருக்கின்றது. ஏனைய விடயங்களில் அது இல்லை. இவ்வாறு இருக்கின்ற போது இந்த விடயத்தில் மீண்டும் ஒரு வரலாற்று தவறை இந்தியா செய்யுமாக இருந்தால் அதற்குரிய விலையை இந்தியா எப்படி கொடுக்க போகிறதோ தெரியாது. ஏனென்றால் மீனவர்களுடைய ஆதங்க குரல் அப்படி இருக்கிறது. இந்த விடயங்களை பலர் பேசுவதற்கு தயங்குகிறார்கள். நாங்கள் உரிமையோடும் உரித்தோடும் அயல் நாடு என்கின்ற வகையிலும் எங்களோட அண்டை நாடாக இருக்கக்கூடியவர் என்ற வகையிலும் எமது மக்களின் பிரச்சனையை இந்த இடத்திலே பேசுகிறோம். அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்த வழியை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாழில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகம் ஒரு பொறுப்பான பதிலை வழங்கும் என்றும் எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். எனவே இனி வரப்போகின்ற நாள் எப்படி இருக்க போகிறது என்பதற்கப்பால் இந்த மீனவர்களுடைய வாழ்வில் வசந்தம் வரக்கூடிய வாழ்வாக எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. எனவே இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பல குழப்பங்கள் இலங்கையில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம்தான் என்று பேரிடர் இடம்பெற்ற நிலத்தை விட ஒரு பெரும் பேரிடரை சந்திக்க போகிறதா என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியில் இருக்கின்றது. அந்த அளவுக்கு அந்த இடம் ஒரு கொதிநிலையில் இருக்கின்றது. இந்த கொதிநிலை தெரியாமல் ஒரு தொடர்பில்லாதவர்களாக இந்த தமிழர் தரப்பு அரசியல்வாதிகள் அங்கும் இங்கும் அலைந்து திரிகின்றதை பார்க்கின்ற போது இன்னும் ஒரு துயரமாகத்தான் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் பூகோள மையத்தில் மிக முக்கிய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த தளமாக இருக்கக்கூடிய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் தொடர்பில் கரிசனையோடு தமிழ் அரசியல் தலைவர்கள் நடந்து கொள்ள வேண்டும். இலங்கை அரசும் இதே சுத்தியோடு நடந்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக கேள்வி எழுப்புகிறோம், பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று கூறி அந்த மக்களினுடைய வாழ்க்கையில் யாரும் விளையாட விடாதீர்கள். வாழ்க்கையில் விளையாடுவது என்பது அது ஒரு சாபத்துக்கு சமன் என்றுதான் முன்னோர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த மக்களின் வாழ்வில் வசந்தம் வீசும் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.